நம்ம எல்லாருக்குமே ரஜினி அவர்களுடைய அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருச்சு. ஏன்னா கூலி படம் அப்படி ஒரு தாக்கம். சரி, அதுக்கப்புறமா ஜெயிலர் டூ அப்படின்ற படம், இது இல்லாம நம்ம எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல ரஜினி அவர்கள் நடிப்புல சுந்தர்சி அவருடைய இயக்கத்துல ஒரு படம் உருவாகுது அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. ஆஹா சூப்பர், மறுபடியும் ஒரு சம காம்போல ஒரு படம் பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா அருணாச்சலமுக்கு அப்புறமா இப்படி ஒரு காம்போ அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தா படால்னு தூக்கி போட்டு உடைச்சாங்க பாருங்கன்ற மாதிரி யாருமே படம் பண்ணலைங்க, நாங்கள் எல்லாருக்கும் மனசு ஒத்து போகாதனால வேணாம்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்த ஒரு அப்டேட் தான் பார்க்கிங் படத்தோடைய இயக்குனரான ராம்குமார் பாலகிருஷ்ணாவுடைய இயக்கத்துல ஒரு படம் ரஜினி அவர்கள் பண்றாரு அப்படின்ற மாதிரி தெரிய வந்துச்சு. ரஜினியோடைய நடிப்புல இப்படி ஒரு இயக்குனரா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சடால்னு ஒன்று ரெண்டு படத்துலலாம் யாருமே இவ்வளோ பெரிய ஹீரோவோட படம் பண்ண மாட்டாங்க. ஆனா இது ஓரளவுக்கு கன்ஃபார்மான செய்தி தான் அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சு. ஒரு நல்ல பட்ஜெட்ல இந்த படத்தை எடுக்க போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. கூடவே இந்த படத்துக்கு இப்போ யார் இசையமைப்பாளர் அப்படின்றது வந்திருக்கு. எல்லாரும் ஆல்மோஸ்ட் அனிருத் தான்ப்பா, வேற யாரு அப்படின்ற மாதிரி யோசிப்போம். பட் ஒரே மாதிரி ஃபிளேவராக இருந்தால் எப்படி, அப்படித்தானே ஒவ்வொரு எவால்வேஷனும் வந்துச்சுன்ற மாதிரி இளையராஜா, ஏ ஆர் ரகுமான், அனிருத், இப்போ அந்த வரிசையில சாய் அபயங்கர் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் ஒரு படத்துல அவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயமே கிரியேட் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதான் டியூட் அப்படின்ற படம். ஸோ இவர் தான் இப்போ இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவருடைய இசையமைப்பில் நிறைய படங்கள் பெண்டிங்ல இருக்குது. இருந்தாலும் இந்த படத்துல பெரிய ஒரு வேலையெல்லாம் இருக்கிறதுனால அவர் கையில் எடுத்திருக்காருன்னு சொல்லும்போது நல்லா தான் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் ரசிகர்களுமே இருக்காங்க. நின்னு கோரி, மஜிலி அப்படின்னு நிறைய திரைப்படங்களை எடுத்து ஈவன் குஷி படம் கூட ஒரு சூப்பர் ஹிட்டாக கொடுத்தவர் தான் சிவ நிர்வாணா. ஸோ இவருடைய அடுத்த திரைப்படம் ரவி தேஜாவோட இருக்க போது அப்படின்னு சொன்னாங்க. ஈவன் ரவி தேஜாவுமே இப்போ ரீசெண்டாக நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் எதுவுமே பெரிய அளவில் வசூல் கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் மார்க். மாஸ் வசூல் தரவங்களுடைய வரிசையில ரவி தேஜாவுடைய பங்களிப்பும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இப்போ டப்பு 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 டப்புன்னு லிஸ்ட்ல பேர் கீழே இறங்கிட்டே இருக்கே, என்ன மேட்ரு அப்படின்னு தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஹீரோயினா யாருப்பா அப்படின்னு கேட்டால் ஆஸ் யூஷுவல் தான்ப்பா, தெலுங்குலேயே ஒரு ஹீரோயினை போடுவாங்க அதானே அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது, இப்போ எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு பிரியா பவானி சங்கரை இந்த படத்துல கதாநாயகியா கேட்டிருக்காங்களாம். அதுக்கும் அவங்க ஓகே சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா பிரியா பவானி சங்கரும் ஒரு நல்ல படம் வரும் நல்ல படம் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பெருசாக எந்த படங்களும் வரல. அதனால இந்த படம் அவங்களுக்கு ஒரு பெரிய படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புற வரிசையில் இவங்க தான் இப்போ சைன் அப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இசையமைப்பாளராக காந்தாரா படம் மூலியமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இசையமைப்பாளர் தூக்கி இந்த படத்துலையும் போட்டாங்க. அஜினேஷ் தான் இந்த படத்துக்கும் இசையமைக்கிறாரு. அதையும் அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ அதனால சீக்கிரமாகவே ஒரு நல்ல நல்ல போஸ்டர்ஸாக ரிலீஸ் பண்ணி நான் சொன்ன எல்லா மேட்டரையும் உறுதிப்படுத்துவாங்க அப்படின்னு நம்பலாம். இந்த படத்துக்கு இருமுடி அப்படின்னு டைட்டிலும் வச்சிருக்காங்க. என்னடா இருமுடின்னு வச்சிருக்காங்க, இப்போ இது ஃபுல்லாக பக்தி படமா இருக்குமோ அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. அங்கே வச்ச பாருங்க ட்விஸ்ட், இது ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெற்றிமாறனுடைய இயக்கத்துல சிலம்பரசனுடைய நடிப்புல அரசன் அப்படின்ற படம். எஸ் தானுவோடைய தயாரிப்புல இந்த படம் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈவன் அதுல இருந்து ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் ஆகி என்னப்பா நெல்சன்லாம் உள்ள வந்திருக்காரு, நிறைய பேர் சொன்னதுன்னா நெல்சன் தான்ப்பா அங்க வெற்றிமாறன், அவர் தான் கதையவே கேட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துச்சு. உண்மை சம்பவங்களை அப்படியே அடிப்படையா வச்சு இந்த படத்தை எடுக்கிறோம் அப்படின்றத தாண்டி உண்மையிலேயே அந்த சம்பவத்திலே நாங்க இருந்தோன்ற மாதிரி சம்பவம் பண்றாரு இப்போ அப்படின்ற மாதிரி தான் வெற்றிமாறனை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூடவே இந்த படத்தோடைய வேலைகள் ரொம்ப வேகம் எடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்துடைய எக்ஸ்ட்ரா ஸ்கிரிப்ட் அண்ட் இன்னும் என்னென்ன மாதிரியான லைன்ஸ்லாம் ஆட் பண்ணா படம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்காகவே பிரம்மாண்டமான ஒரு செட்டு, ஆக்சுவல் வடசென்னை எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டெல்லாம் போட்டு ஷூட்டிங்க்கு ரெடியா ரேஸில் ஓடுற மாதிரி இருக்காங்க. எட்டாம் தேதி இந்த படத்துடைய பூஜையெல்லாம் போட்டு அப்படியே வெற்றிகரமாக இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய ஸ்கெடியூல் ஆரம்பிச்சது அப்படின்னா இருக்கக்கூடிய மெயின் சீக்வன்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாவே இந்த படத்துடைய ஸ்கெடியூல் போக போகுது. அப்புறம் நியூ இயர்க்கு அப்புறம் செகண்ட் ஸ்கெடியூல் எப்போ போடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ண போறாங்களாம். தருண் மூர்த்தியோடைய இயக்கத்துல மோகன்லாலுடைய நடிப்புல தொடரும் அப்படின்ற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஈவன் இந்த படம் ரொம்ப ரொம்ப சட்டிலா போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு படம் தான். ஒரு ஃபீல் குட் மூவி, ஒரு நல்ல சட்டிலான திரைப்படம், யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருக்கோம்லாம் இந்த படத்துல நிறைய சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே போய் பார்த்த ரசிகர்களுமே சாட்டிஸ்ஃபை ஆனாங்க. அதனால இந்த படம் கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் வசூலிச்சது அப்படின்னு சொல்லலாம். எல்லா லாங்குவேஜ்லேருந்துமே இந்த படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு, எக்ஸப்ட் ஹிந்தி. இந்த ஹிந்தி லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் அவங்க நடிகர்கள் நடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஸோ பாலிவுட்ல இந்த படத்தை ரீமேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இருக்கு. யார் நடிக்கிறா? அஜய் தேவ்கன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுவாகவே இவருடைய நடிப்பில் வந்த திருஷ்யம் படம் எல்லா லாங்குவேஜ்லையும் ரீமேக் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. அதனால இந்த மாதிரி சட்டிலாக இருக்கிற படம் பாலிவுட்லேயும் நல்லா தான் வரவேற்பாங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு அஜய் தேவ்கன் இப்போ முன் வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் துண்டை கை கீழே போட்டு பேசி ஒரு நல்ல பட்ஜெட்டை முடிவு பண்ணி அப்படியே அஃபிஷியல் ரைட்ஸாக கொடுத்துருக்காங்களாம். அதனால ஹிந்தியில் அஜய் தேவ்கனுடைய நடிப்பில் இந்த படம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கேற்ற இயக்குனர் யாரு அண்ட் யார் இந்த படத்துக்கு இசையமைக்க போகிறாங்க, காஸ்ட் யாரு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கூடிய விரைவில் நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.